டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் நாலாவது கணக்குலேருந்து பார்க்குறோம். ஏற்கனவே போன வருஷம் ஒன்றுலேருந்து மூணு பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள், மைனஸ் பதினேழிலிருந்து மைனஸ் எட்டு பை நாற்பத்தி நாலை கழிக்க, எதில் இருந்துங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். மைனஸ் பதினேழு பை பதினொன்னில் இருந்து, அப்போ அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். நல்லா பார்த்துக்கணும். எதில் இருந்து அப்படிங்கிறத இங்கிலீஷ்லனா ஃப்ரம்னு இருக்கும். இதில் இருந்து, அப்போ மைனஸ் பதினேழு பை பதினொன்னில் இருந்து எதை கழிக்க போகிறோம்? மைனஸ் எட்டு பை நாற்பத்தி நாலை கழிக்க போகிறோம். இந்த மைனஸும் இந்த மைனஸும் சேர்ந்து என்னவாயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ மைனஸ் பதினேழு பை பதினொன்று ப்ளஸ் எட்டு பை நாற்பத்தி நாலு. இப்போ இது விகிதமுறு எண். இந்த விகிதமுறு எண்ணில் கூட்டும் பொழுதும் கழிக்கும் பொழுதும் பகுதி எப்படி இருக்கணும்? சமமாக இருக்கணும். இங்கே பகுதி என்ன இருக்குது? பதினொன்று இருக்குது. இங்கே பகுதி நாற்பத்தி நாலு இருக்குது. அப்போ நம்மளால் கூட்டவும் முடியாது, கழிக்கவும் முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு சமப்படுத்தணும். சமப்படுத்துறதுக்கு முன்னால் மீச்சிமா கண்டுபிடிக்கணும். பதினொன்றுக்கும் நாற்பத்தி நாலுக்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த ரெண்டுமே எந்த வாய்ப்பாடில் போகும்னா பதினொன்றாவது வாய்ப்பாடில். ஓர் பதினொன்று பதினொன்று, நாலு பதினொன்னா நாற்பத்தி நாலு. இப்போ மறுபடி ரெண்டால் போட போகிறோம். ஒன்று ஈ ரெண்டா நாலு, மறுபடி ரெண்டால் போடுறோம், ஒன்று ஒன்று. இப்போ இதை எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுறோம். பதினொன்று ரெண்டு பெருக்கல் ரெண்டு ஈக்குவல் டு அப்போ எவ்வளவு? மீச்சிமா வந்து நாற்பத்தி நாலு. அப்போ இந்த இடத்த நாற்பத்தி நாலாக மாற்றணுன்னா எதால் பெருக்கணும்? பதினொன்று எதால் பெருக்கினா நாற்பத்தி நாலு கிடைக்கும்? நாலால் பெருக்கணும். அப்போ மேலேயும் நாலால் பெருக்கினா தான் மதிப்பு மாறாது. அப்போ பதினொன்று பெருக்கல் நாலு ப்ளஸ் எட்டு பை நாற்பத்தி நாலு. இப்போ பதினேழை நாலால் பெருக்கி பார்க்குறோம். பதினேழு நாலால் பெருக்குங்க, நாலு நாலெட்டா இருபத்தி எட்டு, எட்டு மீதி ரெண்டு, ஒரு நாள் நாலு அறுபத்தி எட்டு, ஏழு நாலாக இருபத்தெட்டு மீதி ரெண்டு அறுபத்தி எட்டு. அப்போ மைனஸ் அறுபத்தெட்டு பை நாற்பத்தி நாலு ப்ளஸ் எட்டு பை நாற்பத்தி நாலு. இப்போ பாருங்கள், ஒரு குறி மைனஸ், இப்போ பகுதி சமமாயிட்டா சமமாயிடுச்சு. ஒன்று மைனஸில் இருக்குது, ஒன்று ப்ளஸில் இருக்குது. அப்போ இது என்ன? மைனஸ் அறுபத்தெட்டு ப்ளஸ் எட்டு பை நாற்பத்தி நாலு. வெவ்வேறு குறியாக இருந்தால் கூட்டி பெரிய நம்பருக்கு முன்னால் என்ன குறியோ அந்த குறியை போடணும். வெவ்வேறு குறியாக இருந்தால் கழித்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போடணும். இது வெவ்வேறு குறி இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ என்ன செய்யணும்னா கழிக்கணும். அறுபத்தெட்டுலேருந்து எட்டை கழிச்சா எவ்வளவு? அறுபது பை நாற்பத்தி நாலு. பெரிய நம்பர் என்னது? அறுபத்தெட்டு தானே. அதுக்கு முன்னால் என்ன குறி? அப்போ மைனஸ் அறுபது பை நாற்பத்தி நாலு. இதை சுருக்கிக்கலாம். எப்படி சுருக்கிக்கலாம்னா ரெண்டுமே ரெண்டாவது வாய்ப்பாட்டில் போகும். ஏன்னா இது ஜீரோவில் முடிஞ்சிருக்கு, இது நாலில் முடிஞ்சிருக்கு. அப்போ ரெண்டுமே இரட்டை எண். அப்போ ரெண்டாவது வாய்ப்பாட்டில் போகும். எத்தனைன்னு பாருங்கள். மூவி ரெண்டா ஆறு ஜீரோ. அப்போ மைனஸ் முப்பது பை ஈ ரெண்டா நாலு, ஈ ரெண்டா நாலு, அப்போ இருபத்தி ரெண்டு. மறுபடியும் இது என்னது? இரட்டை எண் தான். மறுபடியும் சுருக்கிக்கலாம் பாருங்கள்.
ஓரன் ரெண்டு மைனஸ் ஓரன் ரெண்டு மீதி ஒன்று பத்து, ஐ ரெண்டா பத்து பை பதினோரு ரெண்டா. அப்போ ஆன்சர் என்னென்னா மைனஸ் பதினஞ்சு பை பதினொன்றுன்னு வச்சுக்கலாம். இது என்ன பின்னம்னா தகா பின்னம், தகா பின்னம். அதனால் இதை என்ன பண்ணிக்கலாம், கலப்பு பின்னமாக மாற்றினா மாற்றிக்கலாம். எப்படி தகா பின்னம் அப்படின்னா மேலே பெரிய நம்பர் கீழே சின்ன நம்பர், அப்போ தாங்காது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் எத்தனை பதினொன்று இருக்குதுன்னு பார்க்குறோம். ஓர் பதினொன்று பதினொன்று, மீதி எத்தனை இருக்குது? நாலு. அப்போ நாலு பை பதினொன்று இப்படி வச்சுக்கலாம். ஓகே, புரியுதா? அடுத்து அஞ்சாவது கணக்கு. அஞ்சாவது கணக்கை பாருங்கள். மதிப்பு காண்கன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சில் ரெண்டு கணக்கு இருக்குது. ஒம்பது பை நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் மைனஸ் பதினொன்று பை மூணு. பெருக்கும் பொழுதும் வகுக்கும் பொழுதும் பகுதி சமமாக இருக்கணும்னு நமக்கு தேவையில்லை. அப்போ அப்படி பெருக்கிக்கலாம். தொகுதியை தொகுதியாக பெருக்கிக்கலாம், பகுதியை பகுதியாக பெருக்கிக்கலாம். ஒம்பது இன்ட்டு மைனஸ் பதினொன்று பை நூற்றி முப்பத்தி ரெண்டு இன்ட்டு மூணு. இப்போ அடி கொடுத்த அளவு அடி கொடுத்துக்கணும். ஓர் மூணு மூணு மும்மூணா ஒம்பது. அடுத்து பதினொன்றாவதுல பாருங்கள், ஓர் பதினொன்று பதினொன்று. இதில் எத்தனை பதினொன்றில் ஒன்றில் பதினொன்று இருக்கா? இல்லை. பதிமூணில் எத்தனை பதினொன்று இருக்குது? ஒரு பதினொன்று இருக்குது. மீதி ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரம். இருபத்தி ரெண்டில் எத்தனை பதினொன்று இருக்குது? ரெண்டு பதினொன்று. அப்போ மேலே பாருங்கள், மூணையும் ஒன்றையும் பெருக்கணும்னா மைனஸ் மூணு பை பன்னெண்டே ஒன்று பெருக்குனா பன்னெண்டு. மறுபடியும் சுருக்கலாம். எப்படி சுருக்கலான்னு பாருங்கள், ஓர் மூணு மூணு, நா மூணா பன்னெண்டு. அப்போ ஆன்சர் என்ன? மைனஸ் ஒன்று பை நாலு. இதில் ரெண்டாவது கணக்கு பாருங்கள், மைனஸ் ஏழு பை இருபத்தி ஏழு பெருக்கல் இருபத்தி நாலு பை மைனஸ் முப்பத்தஞ்சு மதிப்பு காண்கன்னு இருக்காங்க. இப்போ என்ன குறி இருக்குது? பெருக்கல் குறி இருக்குது. பெருக்கும் போது தொகுதியை தொகுதியால் பெருக்கணும், பகுதியை பகுதியால் பெருக்கணும். அப்போ மைனஸ் ஏழு பெருக்கல் இருபத்தி நாலு பை இருபத்தேழு பெருக்கல் மைனஸ் முப்பத்தஞ்சு. எந்த வாய்ப்பாடில் போகுதுன்னு பாருங்கள். ஓர் ஏழு ஏழு, ஐஏழா முப்பத்தி அஞ்சு. சரி, இந்த ரெண்டும் எந்த வாய்ப்பாடில் போகுதுன்னா மூணாவது வாய்ப்பாடில் போகும். ஓர் மூணு மூணு, எம்மூணா இருபத்தி நாலு. இதில் எத்தனை மூணு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பத்தி மூணா இருபத்தேழு. அப்போ நமக்கு வாய்ப்பாடு ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். பெருக்கணும்னா மைனஸ் ஒன்று பெருக்கல் எட்டு பை ஒம்பது பெருக்கல் மைனஸ் அஞ்சு. பெருக்கணும்னா ஓரெட்டு எட்டு மைனஸ் எட்டு பை ஒம்பத்தஞ்சா நாற்பத்தி அஞ்சு. மைனஸும் மைனஸும் மேலங்கிலே இருக்கிறதுனால கேன்சல் ஆயிரும். அப்போ ஆன்சர் எட்டு பை நாற்பத்தஞ்சு. Okay, thank you.